அந்த அதான் அந்த விழுக்காடு வந்து ரொம்ப குறைவு நீங்கள் இவ்வளவு பேசி இதில் நம்ம மக்கள் நம்மளை தேடிருக்காங்கல்ல நீங்கள் அதை தான் பார்க்கணும் நீங்கள் உங்களுக்கு உங்களை விமர்சிக்கிறவர்களுக்கு உண்மையாக இருக்க போராடாதீங்க உங்களை நம்பி நிற்கிறவங்களுக்கு உங்களை விமர்சிக்கிறவங்களுக்கு நீங்கள் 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 வந்து விமர்சிக்கிறவனுக்கு நிரூபிக்க போகிற அவன் என்ன சொல்கிறான் லெலின் நீ நிரூபிக்க போகிறான் நீ தம்பி அப்படி இல்லை தம்பி இப்படி இல்லை உன்னை நம்பி நிற்கிறவனு உண்மையாக இருக்க போராடு முப்பத்தாறு லட்சம் பேருக்கு நம்ம உண்மையாக இருக்க போராடுவோம் அதை அறுபத்தாறு லட்சமாக மாற்றுவோம் அவ்வளவுதான் இந்த வாட்டி நீ என்ன வெட்டி ஓட்டினாலும் அதெல்லாம் பழைய கதை இயேசு அப்படி பேசிட்டாரு ராமர் எப்படி பேசிட்டார் கண்ணன் எப்படி பேசிட்டார் இதே எத்தனை வரைக்கும் பேசுவா விடுப்பான்றான் இப்போ நம்ம என்ன பேசுகிறோங்கிறதான் இந்த வாட்டி நீ எவனும் தப்பிக்க முடியாது எப்படின்னா இப்போ அந்த தம்பி கேட்டான்ல இந்த மீனவர் எப்படி காப்பாற்றுவாயின்னு நெய்தல் படைனா எப்படி நெய்தல் படைன்னு நான் இங்கே இங்க இங்கே நிற்பேன் இப்போ இப்போ இருக்கிற மாதிரி இந்த இந்த இதெல்லாம் இருக்காது இப்போ ஓடும் இந்த நெய்தல் படை எப்படி பாதுகாக்கிறேன் பாருன்னு போடுவேன் இப்போ வேளாண்மை அரசு பணியாக மாத்திர இந்த மாதிரி ஏன் வேளாண்மை மாத்திரன்னு சொல்றேன் பாரு இப்போ பாருப்பா இப்படி பாரு ஆடு மாடு வளர்த்தலே அரசு பணியாக மாத்திரேன்னு சொல்றேன் ஏன் மாத்திரேன்னு சொல்றேன் இந்த மாதிரி ஆஸ்திரேலியா என்ன பண்ணுது பாரு இங்க பாரு பிரதமர் மோடி பேசுவார் டைரி டேல மில்கு எக்கணும் சிரிக்காத பெரிய சந்தை இருக்குங்கிறார் பாலிலையே நம்ம பெரிய பொருளாதாரம் இருக்குது அதுலேயே நம்ம தற்சார்பு அடையலாம்கிறார் ஆனால் மாடு யாரும் வளர்க்க மாட்டாங்க இப்போ நான் என்ன சொல்கிறேன் பாலின் சந்தை மதிப்பு தமிழ்நாட்டில் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிற ஒம்பது லட்சம் கோடி சாரா எவ்வளோ விற்கிறான்னு நினைக்கிறேன் ஐம்பதனாயிரம் கோடி கடன் எவ்வளோன்னு நினைக்கிறேன் எட்டு லட்சத்தி முப்பத்தி மூவாயிரம் கோடி இது இப்போ நான் என்ன சொல்கிறேன் பாலை ஆந்திராலேருந்து வாங்குகிற கறியை ஆந்திராலேருந்து வாங்குற இப்போ நானே ஆடு வளர்க்குறேன் நானே பால் வள கொண்டு வரேன் ஆவின் பால் விற்கிற ஏன் ஆ வளர்க்க மாட்ற இப்போ நான் மாடு வளர்க்கணும் பிரேசியில் என்ன செய்யுதுன்னு காட்டுவேன் மாடு வளர்க்குது ஆடு வளர்க்குது கரும்பு கரும்புலேருந்து பெட்ரோல் சர்க்கரை மாடு பால் இப்போ ஒவ்வொன்றையும் நுட்பமாக என்ன பண்ணுவேன் போட்டு போட்டு காட்டுவேன் நீ தப்பிக்கவே முடியாது கன்னியாகுமரியில் ஒரு ஒரு சின்ன ஒரு முன்னோட்டம் காட்டினேன் பார்த்துருப்பே நினைக்கிறேன் அப்படி ஒவ்வொன்றையும் காட்டுவேன் இந்த வாட்டி நீ கல்வி எப்படி கொடுப்பேன் மருத்துவத்தை எப்படி கொடுப்பேன் வேலைவாய்ப்பு எப்படி பெருக்குவேன் சாலை எப்படி போடுவேன் மித்த மின்சாரத்தை மாற்று மின் உற்பத்திக்கு எப்படி போவேன் மீத்தேன் நீத்தேன் நிலத்தை தொண்டாம பயாக்கஸ் எப்படி தயாரிப்பேன் எல்லாத்தையுமே போட்டு போட்டு காட்டுவேன் நீ நம்பித்தாங்க நீ ஏன்னா இந்த வரை சிங்கப்பூர் இப்படி எடுக்குது பாரு இந்த மாதிரி சப்பான் எப்படி கடல் அலையில் மின்சாரம் தயாரிக்குது பாரு நீ எதுக்கு அணுகுலை கட்டிவிட்டு அழுகிறாய் நான் ஒன்று ஒன்றே கேட்பேன் அப்போ உனக்கு தெளிவாக தெரிஞ்சிடும் அதனால இந்த விமர்சனத்துலாம் நீ போப்பாங்கட்டு போப்பான்றணும் விமர்சனத்தை உரமாக்க வேண்டும் அதில் நம் லட்சியத்தை மரமாக்க வேண்டும் அவ்வளவு கேள்விகள் முடிவடைந்தது